ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் வர எக்ஸாம், எந்த எக்ஸாம் வந்தாலும் இதை கேட்பாங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பயுமே இது மறக்கக்கூடாது. இந்த வருஷத்தில் கேட்கலன்னா அடுத்த வருஷத்தில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இப்போ வரப்போகிற ரீசெண்டாக நீங்கள் நிறைய எக்ஸாம் எழுதிருப்பீங்க. கொரோனா வந்து எப்பயோ வந்துச்சு. ஆனால் அதை வந்து அப்போ என்னென்ன மருந்து யூஸ் பண்ணாங்க, என்னென்ன பண்ணாங்க அப்படின்ட்டு அந்த கொஸ்டின்லாம் இப்போ வர ஆரம்பிக்குது. அதனால் எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கரண்ட் இவெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோ குரூப் ஃபோரோ குரூப் ஒன்று எந்த எக்ஸாம் வந்தாலும் கரண்ட் இவெண்ட்ஸும் சயின்ஸும் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரோல் பண்ணும். அதனால் இதெல்லாம் நீங்கள் மறக்காமல் படிங்க. மறக்காமல் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னா பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா வென்ற பதக்கங்கள். ஓகேங்களா? இந்தியா மொத்தம் ஆறு பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நாட்டுக்காக ஆறு ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பெருமையாக எடுத்து எடுத்துக்க வேண்டியதான். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நிராஜ் சோப்ரா, அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அவர் வந்து போன டைமே ஜெயிச்சிருக்காரு, இந்த டைமும் ஜெயிச்சிருக்காரு. ஓகேங்களா? அவர் வந்து வெள்ளி, ஓகேங்களா, வெள்ளி வென்றிருக்காரு. ஈட்டி எறிதலில் ரொம்ப முக்கியம். என்னென்னா ஈட்டி எறிதல் எதில் ஜெயிச்சாருன்னா ஈட்டி எறிதல். அடுத்தது குசேலா வந்து வெண்கலம் ஐம்பது மீட்டர் துப்பாக்கி சுடுதல். ஓகேங்களா? இவர் வந்து ஐம்பது வெண்கலம் வென்றிருக்காரு, ஐம்பது மீட்டர் துப்பாக்கி சுடுதல். ஓகேங்களா? அடுத்தது மனு பக்கர். உங்களுக்கு அவர் அவங்க பேர் வந்து ரொம்ப உங்களுக்குலாம் பழக்கமான பேராக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நிறைய இதில் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க வந்து பத்து மீட்டர் துப்பாக்கி சுடுதலில் வெண்கலம். ஓகேங்களா? இவர் குசேலா வந்து ஐம்பது மீட்டர், இவர் வந்து பத்து மீட்டர். ஓகேங்களா? அடுத்தது யார் பார்க்க போறோம்னா மனு பக்கரும் சிங்கும் வெண்கலம் பத்து மீட்டர் துப்பாக்கி சுடுதல் கலப்பு பிரிவு. ஓகேங்களா? கலப்பு பிரிவில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்கலம் வென்றிருக்காங்க. ஏன்னா மனு பக்கருக்கு வந்து ரெண்டு விருது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு வெண்கலம், அது மறந்துடாதீங்க, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது அம்மன் வந்து வெண்கலம் இதில் ஐம்பத்தேழு கிலோவில் மல்யுத்தத்தில் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஐம்பத்தேழு கிலோவில் மல்யுத்தத்தில் அவர் வெண்கலம் ஜெயிச்சிருக்காரு, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து இந்திய ஆண்கள் அணி வெண்கலம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக அவங்க வந்து ஜெயிக்காமல் இருந்தாங்க. இந்த டைம் வந்து ஹாக்கி வந்து ஜெயிச்சிருக்காங்க, அது வெண்கலத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப அது பெருமையாக இருக்குது. இது வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதில் யார் யார் ஜெயிச்சாங்க, என்னென்ன பண்ணாங்க, அது கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.